Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்கறது திருமுறை, திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருமுறை. முதலாம் திருமுறை பார்த்துட்டு இருக்கோம். இதுல பொருளோட நம்ம பார்த்துட்டு வரோம். முதலாம் திருமுறையில திருவெண்காடு, நேற்று முதல் பாகம் பார்த்தோம், இன்னைக்கு இரண்டாம் பாகம் திருச்சிற்றம்பலம். உண்டாய் நஞ்சை உமையோர் பங்கா என்றுல்கி தொண்டாய் திரியும் அடியார் தங்கள் துயரங்கள் அண்டா வண்ணம் அறுப்பான் எந்தை ஊர் போலும் வெண்டாமரை போல் கருவண்டு யாழ்செய் வெண்காடே. நஞ்சை உண்டு உலகை காத்த உமை பங்கா என்று தொண்டு புரியும் அடியார்களுக்கு துன்பம் வராதபடி அருள் வழங்கும் எம் தந்தை விளங்கும் ஊரானது தாமரை மலர் மீது வண்டுகள் அமர்ந்து தேனை உண்டு யாழிசைக்கும் திருவெண்காடாகும். நாதன் நம்மை ஆள்வான் என்று நவின்றேத்தி பாதம் பன்னால் பணியும் அடியார் தங்கள் மேல் ஏதாந்திர இருந்தான் வாழும் ஊர் போலும் வேதத் தொலியால் கிளிச்சொல் பயிலும் வெண்காடே. பொருள்: தலைவன் நம்மை காப்பாற்றுவான் என்று அவன் திருவடியை போற்றும் அடியார்களின் குறைகளை தீர்த்து அருள் வழங்கும் தலமானது திருவெண்காடாகும். தன்முத்து அரும்பு தட மூன்றுடையான் என்றென்னை உன்னிக் கண்முத்து அரும்பக் கழல் சேவடிகை தொழுவார்கள் உன்முத்து அரும்ப உவகை தருவான் ஊர் போலும் வெண்முத்து அரும்பி புனல் வந்து அலைக்கும் வெண்காடே. முக்குலங்களும் விளங்கி திகழும் இறைவனை பக்தி பெருக்குடன் கண்ணீர் மல்க போற்றி திருவடியை வணங்குபவர்களின் உள்ளத்தில் மகிழ்ச்சி தரும் ஈசன் இருக்கும் ஊர்கடல் அலைகள் தாலாட்டும் திருவெண்காடாகும். நரையார் வந்து நாளும் குறுகி நணுகா முன் உரையால் வேறா உல்குவார்கள் உள்ளத்தே கரையா வண்ணம் கண்டான் மேவும் ஊர் போலும் விரையார் கமலத்து அன்ன மருவும் வெண்காடே. மூப்பும் நரையும் தோன்றும் முன்பு அவனை பக்தியோடு தியானம் செய்பவர்கள் உள்ளத்தில் அருள் பாலிக்கும் இறைவன் உறையும் இடம் தாமரை மலரின் அன்ன பறவைகள் இருக்கும் திருவெண்காடாகும்.
பிள்ளை பிறையும் புனலும் சூடும் பெம்மான் என்று உள்ளத் துள்ளித் தொழுவார் தங்கள் ஊறு நோய்கள் தள்ளப் போக அருளும் தலைவன் ஊர் போலும். வெள்ளை சுரிசங்கு உலவி தரியும் வெண்காடே. சந்திரனும் கங்கையும் சூடிய பெருமானை உள்ளத்தால் வணங்குபவர்களின் நோய் விலகிச் செல்லுமாறு அருள் புரியும் ஈசன் இருக்கும் ஊரானது சங்குகள் கடல் அலைகள் மூலம் வெளியேறும் திருவெண்காடாகும். ஒளிகொள் மேனி உடையார் உம்பார் அளியென்று அளியராகி அமுதுற்று ஊறும் அடியார்க்கு எளியான் அமரருக்கு அரியான் வாழும் ஊர் போலும். வெளிய உருவத்து ஆனை வணங்கும் வெண்காடே. ஒளிமேனியும் திருமேனியும் கொண்டு தேவரை ஆள்பவரே என் பக்தியில் உருகி கண்ணீர் சிந்த அந்த அடியார்களுக்கு உடனே அருளும் எளியவனான இறைவன் தேவர்களுக்கு அரியவன் உறைவது ஐராவதம் என்னும் யானை வணங்கும் திருவெண்காடாகும். கோள்வித் தனைய கூற்றம் தன்னை குறிப்பினால் மாள்வித் தவனை மகிழ்ந்து அங்கு ஏத்த மாணிக்காய் ஆள்வித்து அமரர் உலகம் அளிப்பான் ஊர் போலும். வேள்விப் புகையால் வானம் இருள்கூர் வெண்காடே. பொருள்: கொலை செய்யும் யமனை கொன்று மார்க்கண்டேயனுக்கு அருள் புரிந்த ஈசன் உறையும் திருத்தலம் எதுவென்றால் வேள்வி புகை விண்ணில் படர்ந்து இருள் போலாக்கும் திருவெண்காடாகும். வளையார் முன்கை மலையான் வெருவரை யூன்றி முளையார் மதியம் முடி என்றும் முப்பொழுதும் இளையாது ஏத்த இருந்தான் எந்தையூர் போலும். விளையார் கழனிப் பழனம் சூழ்ந்த வெண்காடே. கைலையை பெயர்த்த இராவணனை தன் திருவிரலால் ஒன்றினால் அடக்கி மதிசூடிய இறைவனை போற்றி வணங்குவதற்கு ஏற்ற ஊர் எதுவென்றால் வளமிகுந்த வயல்களும் நீர்நிலைகளும் உள்ள திருவெண்காடாகும். கரியானோடு கமல மலரான் காணாமை எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் என்பார்க்கு உரியான் அமரக் கரியானால் வாழும் ஊர் போலும். விரியார் பொழிலின் வண்டு பாடும் வெண்காடே.
திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாத எம்பிரானை போற்றி வணங்குவதற்கு ஏற்றவனாக அடியார்கள் வணங்கும் திருத்தலமாக விளங்குவது திருவெண்காடாகும். பாடும் அடியார் பலரும் கூடிப் பரிந்தேத்த ஆடும் அரவம் அசைத்த பெருமான் அறிவின்றி மூடமுடைய சமண சாக்கியர்கள் உணராத வேடம் உடைய பெருமான் பதியாம் வெண்காடே. அடியார்கள் பாடி போற்றி புகழ் சொற்களை கூறி பாம்பை கையில் கட்டிய இறைவனை சமணர்களும் சாக்கியர்களும் உணர மாட்டார்கள். அந்த இறைவன் உறையும் திருத்தலம் திருவெண்காடாகும். விடையார் கொடியான் மேவி உறையும் வெண்காட்டை கடையார் மாடம் கலந்தோன்றும் காழியான் நடையார் இன்சொல் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு அடையா வினைகள் அமரலோகம் ஆள்வாரே. திருவெண்காட்டை சீர்காழியை சேர்ந்த நான் போற்றி உரைத்த இத்திருப்பதிகத்தை இசைக்கக்கூடியவர்கள் வினைகள் நீங்கி தேவர் உலகையாளும் தகுதியை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.